கொடுக்க வேண்டும். தலைவரின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். வருகின்ற தேர்தலிலே புதிய தமிழகம் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த எனதருமை மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hello. Hello, hello.
நமது தோழர்கள் உறவுகள் தயவு செய்து இந்த மரத்தில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கும் போது இங்க நீ யாரும் இருக்க போறதில்ல. நீங்க முன்னாடி வர தலைவர் வந்துட்டாங்க, மேடை கிட்ட வந்துட்டாங்க, பக்கத்துல உள்ள வந்துட்டாங்க. பைபாஸ் உள்ள வரவங்க, கலெக்டர் சொல்லுவாங்க, பாதை பாதை ஒளி கொடுக்கணும், நீங்க நிக்க முடியாது, இங்கிட்டு வாங்க, எல்லாருமே உள்ள போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. கொஞ்சம் சொல்றதை கேளுங்க, தயவு செய்து கொஞ்சம் எல்லாருமே அப்படி முன்னாடி போங்க. ஆண்கள் யாரும் மேடைக்கு பின்பாக டீ கடையில அங்க நிக்க வேணாம், எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அதே மாதிரி ரோடு சைடு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஆண்கள் அத்தனை பேருமே கொஞ்சம் பின்னாடி இருக்கவங்க முன்னாடி வந்திருக்காங்க, இங்க நிக்காதீங்க. இந்த சைடுல இருக்கவங்க இந்த போர்டுக்கு இங்கிட்டு வந்திருக்காங்க முன்னாடி. தலைவர் பக்கத்துல வந்துட்டாங்க. ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க போய் கொஞ்ச நேரத்துல ஆர்ப்பாட்டம் முடியுதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதே அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறணும். நாம நடந்துக்கிற முறைதான் இந்த கோரிக்கை வெற்றி அன்புக்கு உதாரணமா இருக்கணும். அதனால நீங்க எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாருமே.
இன்னைக்கு நாள் மோடமா இருக்கு, அதை பாருங்க. காத்துல அடிக்கும் அந்த அடிக்கும்.
அன்பார்ந்த தேவர்களே, என இன சொந்தங்களே, கடலா அலை போல் திரண்டு வந்திருக்கும் அனைத்து மாவட்ட இன சொந்தங்களுக்கு என முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கும் பெண்கள் எல்லாம் மாரியாத்தா மாரியாத்தாவா வந்திருக்கீங்க. மாரியாத்தாவை இருக்கன்குடியில இருந்து வேற கிராமத்துக்கு யாராலையும் கொண்டு போக முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு போலியான கெஜெட்டை நடைமுறைப்படுத்தாத ஒரு கெஜெட்டை வச்சுக்கிட்டு அந்த அரசாங்கம் போலி வேடம் போட்டுக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உடனடியாக இந்த திருத்தத்தை கொண்டு வரவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தோடு முடித்து விடுவேன் என்று நினைத்து விடாதீர்கள். அடுத்த கட்டமாக இந்த மாரியாத்தா பூரா இருக்கக்கூடிய நோக்கி பாத யாத்திரையாக அந்த கிராமத்திலிருந்து அனைவரும் வர தொடங்கி விடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆளும் திராவிட அரசு எங்கள் மக்களை கூட்டத்தை பார்த்தாவது இனிமேல் நீங்கள் இந்த நடைமுறையை முடிவை திருத்திக் கொள்ளுங்கள். திருத்த இல்லாட்டால் எங்கள் மக்கள் அனைவரும் சேர்ந்து உங்களை திருத்த வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அனைத்து கிராமங்களிலே வந்திருக்கும் மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம்
தலைவர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே சாத்தூர் தாண்டியாச்சு வந்துருவாங்க. இந்த பின்பகுதியில் இருக்கின்ற ஆண்கள், இடது பக்கத்தில் இருக்கிற ஆண்கள் அப்படியே பின்னால போங்க. ஏன்னா அந்த கூட்டங்கள் இவ்வளவு பேர் வந்திருந்தும் கூட அந்த கூட்டம் முன்பகுதியில் நின்னாதான் இவ்வளவு திரளாக தெரியும். மரங்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னால வாங்க. இப்பொழுது மாநில பொறுப்பாளர் அன்பு சகோதரர் மதுரை இரும்புரை சேதுராமன் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்கள்.
திரும்ப எந்திரிக்க தான் போறீங்க. அவர் வந்து எந்திரிச்சு திரும்ப டாக்டர் வந்து எந்திரிக்கலாம்.
அன்பார்ந்த
அன்பார்ந்த எனதருமை தேவேந்திர வேளாள உறவுகளே.